வணக்கம் மக்களை, Bigg Boss season eight. So இன்றைக்கி விஷால் வந்து பணப்பெட்டி எடுத்திருப்பார், ஃபைவ் லேக்ஸு. ஸோ நம்ம பிக் பாஸ் கூட சொல்லியிருப்பார், விஷால் உங்கள் ஸ்ப்ரிண்ட் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னா, ஓடும்போது சூ சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அன்சிதா வந்து அந்த பணப்பெட்டியோட கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் கேமரா முன்னாடி நின்று உங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ விஷால் வந்து சொல்லுவார், அம்மா நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லணும். எங்கள் அம்மா வந்து பணம்லாம் இல்லாத போது எங்கள் வீட்டு சொந்தக்காரவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் கேட்பாங்க, உங்கள் கால்லையாவது விழுந்து கேட்குறேன், தயவுசெய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பணம் கொடுத்து உதவி பண்ணுங்கள் அப்படின்னு. ஸோ என் டைமே வந்து ஒரு நாள் கேட்டாங்க, பணம் கொடு செல்லம், உன் கால்லையாவது விழுந்து கேட்குறேன், அப்பாவுக்கு ஏதாவது கொடுத்து உதவி பண்ணு அப்படின்னு. அந்த டயத்தில் எனக்கு பணம்லாம் இல்லை, சீரியலை விட்டு நின்றுக்கிட்டு இருந்த டைம் எதுவுமே பண்ண முடியல. பட் அம்மா இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன், இந்த பணப்பெட்டியை வந்து உங்கள் காலில் வைக்கிறேன், இந்த பணம் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லும்போது செம்ம க்யூட்டாக இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி விஷால் வந்து சொல்லியிருப்பார், அந்த வின் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம், பிக் பாஸ் இந்த வீட்டில் வந்து நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறோமோ இல்லை ஃபேம் எதை எடுத்துகிட்டு போகிறோமோ அதெல்லாம் விட நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கீங்க. எ- எதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு தைரியத்தை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து தைரியமாக சொல்ல முடியும். அதுக்கு எது பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான் அப்படின்னு வந்து சொல்லுவார். உடனே சௌந்தர்யா அங்கேருந்து வருவாங்க, நானும் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் தான் அப்படின்னு வந்து பிக் பாஸ் ஒரு கலாய் கலாய்ப்பார். ஸோ அந்த காய்கறி வாங்கும்போது கொத்தமல்லிக்கு கொசுறு கேட்பாங்களே, அந்த அந்த மாதிரி அப்படின்னு வந்து கலாய்ச்சி விடுவார். உடனே வந்து சௌந்தர்யா சொல்லுவாங்க, இல்லை பிக் பாஸ் நானும் தைரியமாக தான் ஓடினேன், பட்டு பொட்டி தூரமாக இருந்ததை பார்த்துட்டு கொஞ்சம் பீதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பிக் பாஸ் சொல்லுவார், பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவார். ஸோ பிக் பாஸ் சி நம்ம விஷால் வந்து ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணது வந்து செம மொமெண்ட் அது. ஏன்னா மஞ்சரி வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாப்புல விஷால், நீங்கள்லாம் அப்படியே இது வந்துட்டீங்க ஃபைனல் வர அப்படின்னு. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூக்கு உடப்பாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ எனிவே யார் நல்லா விளாண்டாலும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். Thank you.